பாருங்க கைஸ். ஹாய் கைஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா கைஸ்? பாருங்க கைஸ். கைஸ், பாருங்க. கைஸ், பாருங்க கைஸ். கைஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்க, ஈச மரம். வந்து செம்பருத்தி பூ இருக்கிறது. பாருங்க. வாங்க கைஸ். பாருங்க. ஹலோ கைஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா கைஸ்? பாருங்க கைஸ், எப்படி இருக்கீங்க? ஹலோ கைஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? செம்பருத்தி பூ பாருங்க, எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. சூப்பராக இருக்குது பாருங்க செம்பருத்தி பூ. இந்த ஏரியாவில் பயன்படுத்தக்கூடிய செம்பருத்தி பூ சிவன் நிலத்தில் வந்துருக்கு. மழை காலத்துலேயும் வந்திருக்கு பாருங்க கைஸ். செம்பருத்தி பூ மழையில் சூப்பராக வந்திருக்கு பாருங்க. ஒரு செம்பருத்தி பூ தெரியுதுங்களா?
இந்த பக்கம் ஒரு செம்பருத்தி, சென்டராக ஒரு செம்பருத்தி, இந்த பக்கம் ஒரு செம்பருத்தி சூப்பராக போட்டு இருக்கு பாருங்க. அந்த பக்கம் ஒரு செம்பருத்தி நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். கைஸ் பாருங்கள், தெரியுதுங்களா? நீட்டாக வந்து கொடியை பாருங்கள், மேலே எப்படி சூப்பராக அழகாக பூத்துருக்கு பாருங்கள். செம்பருத்தி பூ இது நல்லா பூஜை சூப்பராக பயன்படுத்தலாம். பார்த்தாலே தெரியும், தெரியுதுங்களா? நம்ம காற்றுல ஆடுறது சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா அழகாக காற்றுல ஆடுது, நல்லா இருக்குங்களா? காற்றுல ஆடுது பாருங்க. நல்லா பூஜை அறைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள் வந்து சூப்பராக நல்லா மணமாகவும் இருக்கும். இது வந்து தலைக்கு தேய்க்கலாம். குணத்தை வச்சு தலைக்கு தேய்ச்சா நல்லா கூந்தல் சூப்பராக இருக்கும். நல்லா நறுமணம் தரும் செம்பருத்தி பூ. பாருங்கள், தெரியுதுங்களா? பாருங்கள், சூப்பராக இருக்கும். சூப்பரான பொருள் இது. மழையில் சூப்பராக பூத்துருக்கு பாருங்க. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். செண்டுங்கள்லாம் நல்லா இருக்குங்க. இந்த இலையும் மருத்துவ குணம் நல்லாயிருக்கும். சூப்பராக பார்க்க தெரியும் உங்களுக்கு, தெரியுதுங்களா? அப்புறம் மரகத செடியும் பூத்துருக்கு, பார்க்கணும். பார்க்கலாம் வாங்க. வாங்க, மரகத செடியை பார்க்கலாம். மரகத செடி பாருங்க, தெரியுதுங்களா? மரகத செடி பாருங்க கைஸ். மரகத செடியை பாருங்க, இப்போ சூப்பராக பூத்துருக்கு பாருங்க. ஒரு காம்பு தான், அண்ணாட ஒரு காம்பு பூத்துருக்கு, நல்லாயிருக்கும். இதுவும் பூஜை பயன்படுத்தக்கூடிய பொருள் தான், சூப்பராக இருக்கும் கைஸ். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ போட்டது இதுதான். நல்லா மரகத செடி.
லைவாக போடுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுவும் பூஜை அறைக்கு பயன்படுத்துகிற பொருள் தான். நறுமணம் அதிகமாக இருக்கும். அது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, தெரியுதுங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ போட்ட இந்த செடியோட இது மரகத செடி. நல்லா காம்புலாம் பாருங்க, தடிமனாக இருக்கும். பூ நல்லா பூத்துருக்கும் பாருங்கள், இவ்வளோ இதுவாக இருக்கும். நீங்களே பாருங்கள். செடி நல்லா செடி இது. நல்லா வாசனை கூடிய பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடிய நல்லா வாசனை நிறைய பூ இது. இந்த பூ போனீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். நம்மளுக்கும் புத்துணர்ச்சி தரும். நல்லாயிருக்கும் வாசனையே பூ இது. பாருங்கள் கைஸ், தெரியுதுங்களா? பாருங்க, அது நல்லா சூப்பராக இருக்கும். வாசனை திரவியமான பொருள் இது. தெரியும். இந்த பக்கம் பாருங்கள், கொடியெல்லாம் இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்க, கொடியெல்லாம் சூப்பராக இருக்குது. பாருங்க, தென்னை மரம் பக்கத்துலேயே தென்னை மரம் பாருங்கள், எல்லாம் பூத்து குலுங்குது. தென்னை மரம் இதில் தான் இருக்கும் இதுலேயும். இளநீர் நிறைய இருக்குது இந்த இலையில பாருங்கள். பக்கத்தில் இளநீர் சூப்பராக இருக்கும். குடித்தா நல்லா தேன் மாதிரி இருக்கும். பாருங்கள் கைஸ், பாருங்கள். ஓகே கைஸ், அடுத்த லைவ்ல சந்திப்போமா? ஓகே கைஸ், ஓகே கைஸ், அடுத்த லைவ்ல சந்திப்போம். Okay, bye.